ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ஆண்டாள் நாச்சியாரோட திருக்கல்யாண உற்சவம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி ரெண்டாவது திருநாள். ரெண்டாவது திருநாள் காலையில் ஆண்டாளும் மன்னாரும் தனித்தனி பல்லக்கில், இந்த மாதிரி பல்லக்கில் ஏறி மாடவீதி மட்டும் பிரதர்ஷனம் வந்து மறுபடியும் உள்ள விடாயேத்தியாகி நாச்சியார்பட்டி கிளம்புறார். நாச்சியார்பட்டிங்கிறது பக்கத்தில் ஒரு கிராமம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. கிராமமாக சிட்டியாக டவுனாக தெரியல. அங்கேருந்து திருமஞ்சனாகி எல்லா கோஷ்டியாகி சாயங்காலம் வரத்துக்கே 6 மணி ஆகிடும். வெயில் ஜெயமால்ய தாயான பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டாம் திருநாள் ஆண்டாள் சந்திரபிரப வாகனம் ஆண்டாள் கோவிலை விட்டு வெளியில் வந்துட்டுருக்கா. கையை கூப்பி ஆத்மார்த்தமாக என்னென்ன பெட்டிஷன் வைக்கணுமோ, என்னென்ன கோரிக்கை வைக்கணுமோ அவ்வளோத்தையும் வச்சுருங்கோ அவகிட்ட. அவள் பார்த்து நம்ம கூடவே இருப்பா, எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பா. ஏன் தெரியுமா? இன்னும் ஜெயமால்ய தாயானையை பார்த்துக்கோங்கோ. யானையை சரணாகதின்னு தும்பிக்கையை தூக்கி சல்யூட் அடித்து பண்ணும்போது ஆறறிவு படைச்ச நம்ம ஆண்டாள் ஏன் பார்த்துப்பான்னு சொன்னேன்னா, பல்லக்கில் எழுறா பாருங்கோ. இன்னும் திருவாடிப்பூரம் எமக்காக அன்னோ எங்கள் ஆண்டாள் அவதரித்தாள்னு ஒத்தொத்தரும் சொல்லுவோம். ஆத்மார்த்தமாக பிரார்த்திப்போம் அவகிட்ட. சரணாகதின்னு அவகிட்ட சமர்ப்பிச்சிருவோம் எல்லாத்தையும். அவள் பார்த்து நடத்திப்பா எல்லாத்தையும். ஆத்மார்த்தமாக நினச்சிக்கோங்க, ஆண்டாள் எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு மட்டும்தான் பண்ணுவாள். எந்த ஒரு பிறப்பாடானாலும் கொடிமரத்துக்கிட்ட இயல் தொடங்கி தீர்த்தம் ஆகி தான் தாயாரும் கிளம்புவா. எந்த புறப்பாடானாலும் சரி, ஆண்டாள் கோயில் பொறுத்தவரையும் இந்த இடத்துல தான் தாயார் சந்திரபிரப மன்னார் சிம்ம வாகனத்தில் ஏறி வரார். ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கேன், அவரோட நடையை அனுபவிச்சுட்டு அப்புறம் பேச ஆரம்பிப்போம். இந்த முன் மண்டபத்தில் இருக்கிற யாழி எல்லாம் வந்து அனுபவிச்சேளா, அனுபவிக்கலைன்னா கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி மறுபடியும் பார்த்துருங்கோ. ரொம்ப சில கோவில்களில் இருக்கிற யாழி வந்து இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். மூக்கும் மொழியும் வாயும் முறுவலும் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். அனுபவிங்கோ. பார்க்கலன்னா கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பின்னாடி போய் பார்த்துருங்கோ. ஃபுல்லாக பார்க்க வேண்டாம், யாழிகளை மட்டும் பார்த்துட்டு பின்னாடி திரும்பி வந்துருங்கோ.
தெற்குமாட வீதி வழியாக வெளியில் எழுந்திருக்கார் ஆண்டாளும் மன்னாரும். இந்த இடத்துல வந்து கொடை கட்டி லைட் போட்டு இயல் தொடங்கி கிளம்புவா, புறப்பாடாகும். இருட்டாக இருக்குது பாருங்கோ, லைட் போட்டோன்னே சேவிப்போம். பார்த்தீங்களா, லைட் போட்டாச்சா? ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு தான், ஜில் ஜில் ராணி தான் இந்த ஊர். செல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு, எல்லாருமே அவாவா ஆற்று பொண்ணாக தான் வந்து பாவிக்கிற ஆண்டாளை. நம்மாத்து கல்யாணம், நம்மாத்து பொண்ணு, நம்மாத்து கல்யாணம், அவ்வளோதான். வில்லிபுத்தூர் என்னொரு கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம். இது உலகத்தில் இருக்கிறவாளுக்கு. எங்களுக்கு செல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு, நம்மாத்து பொண்ணு. அதுக்காக இயலில் வந்து நம்மாத்து பிள்ளை வந்தால் சேவிக்க மாட்டாளா அப்படின்னு கேட்காதீங்கோ. இருந்தாலும் அவள் செல்ல பொண்ணு, நம்மாத்து சின்ன பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன குழந்தைகள்லாம் நிறைய பேர் ஐடியில் வேலை பார்க்குறா, இதில் வேலை பார்க்குறா. பட்டர் பசங்க ஏதோ இந்த குழந்தைகள்லாம் இருக்குது பாருங்கோ. கோவிலில் ஸ்கூலுக்கு போயிட்டு பாடம் படிச்சுட்டு அவசரமாக ஹோம்ஒர்க்கையும் முடிச்சுட்டு கைங்கரியத்துக்கு வந்துடுறா பட்டர் எல்லாம்.
சனாதனம் இன்னும் அழியலை, பெருமாள் நம்ம கூட இருக்காருங்கிறதுக்கு பிரத்யக்ஷம். ஓடி வந்து அவாவா என்ன வேலை, அவாவா கைங்கரியம், கோவிலில் என்னென்ன கைங்கரியமோ அதை வந்து ஏற்றுண்டு பண்ணுறதுக்கு ஓடி வந்துடுறா எல்லாரும். பெருமாள் நம்ம கூட இருக்காருன்னு பிரத்யக்ஷமாக தெரியறது. இல்லாட்டா ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகள் மொபைலை நோண்டாமல் இப்படி வந்து நிற்குங்களா? ஜெயமால்ய தாயான வரா வந்து கோவிலில் வந்து கைங்கரியம்னு நிற்பாளா? எத்தனை சின்ன குழந்தைகளை பார்த்துருப்பேள். ஐடியில் வேலை பார்க்குறா அவ்வளோ பேரும் தோளில் கையை போட்டுட்டு வந்து ஏழை பண்ணுறதுக்கு நிற்கிறா பாருங்க. எத்தனை பேர் கோஷ்டியில் வரா, எத்தனை பேர் ஏழை பண்ணுறா.
நாளைக்கு மத்தியானம் வரட்டுமா? ஹலோ ஹலோ.
நாளைக்கு பங்குனி திருநாள் திருக்கல்யாண உற்சவம் 3ஆம் திருநாள். ஆண்டாள் பரங்கி நாற்காலி, மன்னார் அனுமந்த வாகனம், உட்கார்ந்த திருக்கோலம் கட்டாயம் சேவிக்கணும், எல்லாரும் நிச்சயமாக அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்னு சொல்லலாம், வேண்டி கேட்டுக்கிறேன்னு சொல்லலாம். அதுக்கு மேலே ஒரு படின்னு நினச்சிருந்தாலும் சரி, சன்னதி தெருவில் இருக்கிற தொட்டாச்சாரியார் திருமாளிகையிலேருந்து நாளைக்கு புறப்பாடாகும். தீர்த்தம் கோஷ்டி எல்லாம் ஆகி எல்லாரும் அவசியமாக அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.